Hi friends, welcome back to our channel Rakshus tips. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டாபிக் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்கும். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், இப்போ வந்து ஆடி மாதம் பிறந்துருச்சு. பட் கர்ப்பிணி பெண்கள் நிறைய பேருக்கு ஆடி மாதத்தில் டேட் கொடுத்துருந்துருக்கலாம். ஸோ அவங்க வந்து நிறைய மாதத்தில் எக்ஸ்பெக்ட் டெலிவரி டே டேட்டை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கலாம். சில பேருக்கு வந்து ஆடி மாதம் எங்கே நமக்கு வந்து குழந்தை பிறந்துருமோ அப்படிங்கிற பயம் இருக்கலாம். ஸோ இது எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷனை தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆடி மாதம் குழந்தை பிறந்தா ஆபத்தா, ஆடி மாதம் குழந்தை பிறந்தா அப்பாவுக்கு ஆகாதா, ஆட்டி படைக்குமா அப்படிங்கிற சந்தேகத்தை எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவில் நிறைய homemade healthy products, organic products மதிப்பு கூட்டல் பண்ணி மில்லட்ஸ் அண்டு ட்ரெடிஷ்னல் ரைஸ் வெரைட்டிஸை பயன்படுத்தி நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னெண்ட்டில் இருக்கும்போதும் பயன்படுத்துறதுக்கு, ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு பயன்படுத்துறதுக்கு, அதே மாதிரி ப்ரெக்னென்ட் ஆகி டெலிவரி ஆன பிறகு தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஆர் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸை வாங்கி பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஆடோ ஆரோக்கிய உணவை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இன்றைக்கி ஆடி மாதம் பிறந்துருச்சுங்க. இன்றைக்கி ஆடி ஒன்று. இந்த ஆடி மாதம்னாலே ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குமே பயம்தாங்க. ஏன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த ஆடி மாதம் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது, அது வந்து குடும்பத்துக்கு ஆகாது, அப்பாவுக்கு ஆகாது, ஆடி மாதம் குழந்தை பிறந்தா ஆட்டி படைச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இது எல்லாமே உண்மையே கிடையாதுங்க. இது எல்லாமே வந்து அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி அவங்க வந்து ஒரு பழமொழியாக உருவாக்கிட்டாங்களே தவிர மற்றபடி ஆடி மாதம் பிறந்தால் ஆட்டி படைக்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தில் குழந்தை பிறந்தா அப்பாவுக்கு ஆகாதா அப்படின்னா, இந்த ஆடி மாதம் வந்து சூரியன் அப்படிங்கிறது வந்து கடகராசியில் இருக்கும். ஸோ அதனால் சூரியன் அப்படிங்கிறது தந்தை ஸ்தானத்துக்குரிய ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால இது வந்து தந்தைக்கு வந்து பிரச்சனை உண்டாக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே தவிர மற்றபடி இந்த ஆடி மாதத்தில் வந்து வேறு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இப்போ எப்படி சித்திரையில் குழந்தை பிறந்தா ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க, அது எதனால் அப்படின்னா, அந்த சித்திரை மாதத்தில் வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கும். அந்த காலத்தில் ஏசி, ஃபேன் இதெல்லாம் இல்லாத காலத்தில் வெயில் தாக்கம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்போது சில குழந்தைகள் வந்து அந்த வெப்பம் தாங்காமல் வந்து பிரச்சனைக்கு ஆபத்தை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக தான் சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறதுமே என்னன்னு பார்த்திங்கன்னா, நல்ல ஏப்ரல் மே ஜூன் ஜூலை வரைக்கும் சரியான வெயிலாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வெயில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கி ஆடி மாதத்தில் நல்ல காற்று, அதே சமயத்தில் மழை எல்லாமே வந்து இருக்கும். திடீர்னு மழை இருக்கும். ஸோ இந்த டைம் வந்து வெயில் காலத்துக்கும் குளிர்காலத்துக்கும் இடைப்பட்ட ஒரு டிரான்சிஷன் மந்த் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மந்தில் வந்து பார்த்திங்கன்னா சீதோஷ்ண நிலை அப்படிங்கிறது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இது வந்து கிருமிகள் உயிர் வாழ்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஏதுவாக இருக்கும். ஸோ அதனால தான் ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடு அப்படிங்கிற பேரில் வேப்பிலை கட்டுறது, மஞ்சள் தண்ணி வந்து ஊற்றுறது, ராகி கூழ் கிண்டி உடம்பு குளிர்ச்சிக்காக கிண்டுறதுன்னு நிறைய விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணாங்க. ஸோ இந்த சீதோஷ்ண நிலையில் கிருமிகளான இந்த வைரஸ் பாக்டீரியாஸ் எல்லாம் ரொம்ப நாளைக்கு உயிர் வாழும். அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமில் பிறக்கிற குழந்தைக்கு இம்யூனிட்டி கம்மியாக இருக்கும். ஸோ அதனால அவங்களுக்கு வந்து நோய் தொற்று ஏற்படும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் அவங்க வந்து அப்படி சொல்லி வச்சாங்களே தவிர மற்றபடி இந்த ஆடி மாதத்தில் குழந்தை பிறந்துச்சுன்னா வேறு விதமான ஆபத்துக்களோ நம்ம நினச்சி பயப்படுற அளவுக்கான ஆபத்துக்களோ எதுவுமே கிடையாது. ஸோ கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தை நினச்சி பயப்படாதீங்க. ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து இந்த ஆடி மாதத்தில் நார்மலாக டெலிவரி ஆகிறதுக்கு டேட் கொடுத்துருந்தா கூட அவங்க வந்து ஆடி மாதம் வருது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக முன்கூட்டியே வந்து சி செக்ஷன் பண்ணி குழந்தைய எடுத்துடுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து இப்போ நடக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. பட் அந்த மாதிரியெல்லாம் பண்ணி நம்ம பயப்படுற அளவுக்கு இந்த ஆடி மாதம் ஒன்றும் மோசமான மாதங்கள் கிடையவே கிடையாது. இந்த மாதத்தில் தான் நம்ம வந்து தெய்வ வழிபாடு அதிகமாக பண்ணுறோம், அம்மன் வழிபாடு அதிகமாக பண்ணுறோம். ஸோ நிச்சயமாக நமக்கு நல்லதே நடக்குமே தவிர எந்த விதமான கெடுதலும் நடக்காது. ஸோ இதை நினச்சி நீங்கள் யாருமே வந்து பயப்படாதீங்க. யாராக இருந்தாலுமே உங்களுக்கு ஆடி மாதம் டேட் கொடுத்துருக்காங்க, டெலிவரி டேட்டு ஆடி மாதத்தில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம Rakshus tips சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.